அனைவருக்கும் வணக்கம். கோமதி தாயே சரணமம்மா. கொழிக்கு முன்னால் செல்வம் பல கோடி, மகிழ்வோம் கோமதி தாய் உன் மகிமையை பாடி. கொழிக்கு முன்னால் செல்வம் பல கோடி, மகிழ்வோம் கோமதி தாய் உன் மகிமையை பாடி. செழிக்கும் உன்னால் ஜெகம் முழுதும், செழிக்கும் உன்னால் ஜெகம் முழுதும், உனக்கு சேவையாற்றுவோம் எப்பொழுதும், உனக்கு சேவையாற்றுவோம் எப்பொழுதும். கொழிக்கும் முன்னால் செல்வங்கள் கோடி, மகிழ்வோம் கோமதி தாயுன் மகிமையை பாடி. கொழிக்கு முன்னால் செல்வம் பல கோடி, மகிழ்வோம் கோமதி தாயுன்.